om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் எண்ணங்களுக்கு எப்பொழுதுமே உயிர் உண்டு என்பதை மறவாதே. உனது ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்த தயாராக காத்திருக்கிறது. ஏற்கனவே சில சமயங்களில் நீ தவறான விஷயங்களை யோசித்ததால், உன் எண்ணங்கள் மாறுபட்டதால் தான் இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எல்லா துயரங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய ஆபத்து காலத்தையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் எம்பெருமான் murugan இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்துள்ளேன். இரவோடு இரவாகவே இன்று எல்லா துன்பங்களையும் முடித்து வைத்து இன்பங்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன் என் செல்வமே. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக விழுந்து விழுந்து சிரிப்பதில் தவறில்லை. ஆனால் கீழே தவறி விழுந்தவரை பார்த்து ஒருபோதும் சிரிக்காதே. ஏனென்றால் இன்று நீ என்ன செய்கிறாயோ அது நாளை உனக்கும் நிகழும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு தவறி விழுந்தவர்களின் துன்பத்தைக் கண்டு இன்பப்பட வேண்டாம் என் செல்வமே. எப்பொழுதும் காலமானது ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிதான் இத்தனை நாள் துன்பத்தை அனுபவித்து கஷ்டப்பட்டு காலத்தை கடத்தி கொண்டிருந்த உன் வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நான் கொண்டு வந்து தரப்போகிறேன். நான் நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கையை அச்சாணியாக வைத்துக்கொண்டு உன் மனதில் உனக்கான விஷயங்களை நீ யோசித்தால், நல்லது நடத்துவேன் என்று பொறுமையாக காத்திருந்தால் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று பழனி முருகன் இப்பொழுதே உனக்கு அன்பு கட்டளை இடுகிறேன் என் செல்வமே. என்னுடைய அன்பு கட்டளையும் நான் கொடுக்கும் சத்திய வாக்கும் உத்தரவும் எல்லாமே ஒன்றுதான். என் அன்பு பிள்ளையான உன்னிடம் நான் என்ன செய்தாலும் அது எனது அன்பாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் வரும் தடைகளையும் சிக்கல்களையும் நினைத்து கவலைப்படாதே. உன் தடைகளையும் சிக்கல்களையும் அகற்றி வைத்து உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்து தரத்தான் போகிறேன் என் செல்வமே. அடுத்தவர்கள் திரும்பி பார்த்து வியக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் என நீ ஆசைப்பட்டால் நீ யாருடைய வாழ்க்கையும் திரும்பி பார்க்காமல் முன்னேறி போய்க்கொண்டே இரு, முன்னோக்கி போய்க்கொண்டே இரு. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிவிடுகிறேன். அப்படி நீ தீவிர சிந்தையோடு உன் வாழ்க்கையை முன்னோக்கி போய்க்கொண்டே இருக்கும்போது நாளை உனக்கான வாழ்க்கையை எப்படி இருந்தது என திரும்பி பார்த்தால் அது சந்தோஷமான நாட்களாக இருந்திருக்காது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் காசு சொத்து பணம் சேர்க்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நீ அலைந்து கொண்டும் ஓடிக்கொண்டுமே இருந்ததாலேயே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திருக்க மாட்டாய் என் செல்வமே. எல்லாவற்றையும் யோசித்து செய். எதை செய்தாலும் வாழ்க்கையை ரசித்துக் கொண்டே செய்ய பழகு. சேமிப்பில் சிறு பகுதியை உன் சந்தோஷத்திற்கும் செலவழிப்பதில் தவறில்லை. ஆனால் அது அனாவசியமானதாக இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் குறைவாக எடை போடாதே. ஏனென்றால் அவர்கள் தராசும் அல்ல, எடை போடுவதற்கு நீ எடைக்கல்லும் அல்ல.
அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் வாழப் போகிறார்கள். நீ இவர்கள் இப்படித்தான் என்று எடை போடுவதாலும் அவர்களை மதிப்புக்கு கொண்டு வருவதாலும் என்ன மாறிவிடப் போகிறது? எதுவும் சரியாகாது. உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முயற்சி செய். உன்னுடைய பசியை தாங்கிக் கொள்வது ஒரு தவம் என்றால், மற்றவர் யாராவது பசியோடு உன்னை தேடி வரும்போது அந்த பசியை தீர்ப்பதும் மிகப்பெரிய தவமான புண்ணியம்தான் என் செல்வமே. அப்படிப்பட்ட புண்ணியத்தை நீ செய்ய வேண்டும் எனதான் நான் ஆசைப்படுகிறேன். அதன் மூலமாகவே உன் சோகமும் கண்ணீரும் எல்லாமே முடிவுக்கு வரும். நீ கலங்காதே. உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் மாற்றி அமைப்பேன். ஒரு நல்ல விஷயத்திற்காக தானே இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். விரைவில் அது உன் வாழ்வில் நடக்கும். தனியாக நிற்கிறோமே, இப்படி தனியாய் தவிக்கும் சூழ்நிலை வந்துவிட்டதே என வருந்தாதே. உன்னோடு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்காக துணையாக இருந்து நான் சரி செய்வேன் என் செல்வமே. யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் அப்பன் murugan உன்னை விட்டு விலகவே மாட்டேன். உறவுகளே உன்னை கைவிட்டு விலகி போனாலும் கூட என் கைகள் எப்பொழுதும் உன்னை இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கும். நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் இந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே கடினமானதாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் இதன் முடிவும் சரி, உன் வாழ்வும் சரி இனிமையானதாக மாறப்போகிறது. இன்று பிரச்சனையோடு இருக்கும் உன் வாழ்க்கை நாளை பிரகாசமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழப்பார். யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். உன் கண்ணீரை துடைப்பதற்காக உன் அப்பன் பழனி முருகன் நான் ஓடி வருவேன். மற்றவர்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று யார் ஒருவர் நினைக்கிறாரோ அப்பொழுதே அவர் வாழ்வில் அழிவு ஆரம்பமாகிவிடும். ஏனென்றால் இங்கு வாழும் எல்லா மனிதர்களும் அவரவர் வாழ்வில் ஆயிரம் கவலைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வைத்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு பார்க்கும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ மேல். ஆனால் அதில் உண்ட உள்ளே என்ன நடக்கிறது என்பதை உணராமல் தானே அவர்களைப் போல் வாழ வேண்டும் என நீ ஆசைப்படுகிறாய். வேண்டாம், யாருடைய வாழ்க்கையும் உனக்கு வேண்டாம். உனக்கான தனித்துவமிக்க உயர்வான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். காலமும் நேரமும் சரியாக இருந்தால் காகம் கூட கழுகை வென்றுவிடும் என் செல்வமே. இதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்பார். உன் துன்புறுத்தலுக்கு காரணமானவர்களையும் உன்னை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி காயப்படுத்தியவர்களையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த முறையில் செய்ய வேண்டும் என எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன்னுடைய ஆபத்துகளை விலக்கி வைத்து நான் உனக்கு பாதுகாப்பு கவசமாய் இருக்கப் போகிறேன். நீதான் வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதை முதலில் நீதான் நம்ப வேண்டும் என் செல்வமே. நீ நம்பினாலே வெற்றி உன்வசமாக வந்துவிடும்.
நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். மனதில் எதையோ நினைத்து யோசித்து தானே வேதனைப்படுகிறாய். உன் வேதனைகளை தீர்த்து மகிழ்ச்சியை நான் கொண்டு வருகிறேன். தள்ளாடி கொண்டிருக்கும் உன் மனதிற்கு நிம்மதியை கொடுத்து சந்தோஷத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். உனக்கான விடிவுகாலம் விரைவில் வரப்போகிறது. நீ பட்ட துன்பங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய மகிழ்ச்சியை வைத்துக்கொண்டு உனக்காக காத்திருக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாம் உன் மனம் போலவே உனக்கு அமையும். எண்ணத்தில் நல்ல எண்ணங்களை வைத்துக்கொண்டு நல்ல மனதோடு வாழப்பார். உன் மனம் போல உனக்கான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவுவதற்காக நான் உன் வீடு தேடி வரப்போகிறேன். எது வேண்டுமென என்னிடம் வந்தாயோ, எது உனது நீண்ட நாள் வேண்டுதலாக இருக்கிறதோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரப்போகிறது. நான் ஒன்று நினைத்தேனே, ஆனால் நடந்தது வேறொன்றாக இருக்கிறதே என வருந்தாதே. உன் மனதின் பாரம் குறையும்படி நான் எல்லா விஷயங்களையும் சரி செய்கிறேன். இரவென்று ஒன்று இருந்தால் பகலென்று ஒன்று நிச்சயம் இருக்கும் தானே. அதுபோல இப்பொழுது கஷ்டம் எனும் இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்வில் வெளிச்சம் எனும் சந்தோஷத்தை நான் கொண்டு வருவேன். உன்னுடைய இனிமையான வாழ்க்கையில் நீ நினைத்த அனைத்தும் நடக்கத்தான் போகிறது. நீயும் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் போகிறாய். இதுவரையிலும் நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா என நீ யோசித்துக் கொண்டிருந்த விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்வில் எந்த கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் என் பொறுப்பில் விட்டுவிட்டு என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தானே நீ ஓடி ஓடி உழைக்கிறாய். எல்லாம் நான் அறிவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலேயே உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து போய் நீ ஆசைப்பட்டபடி எதிர்பார்த்தபடியே சந்தோஷ வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வாய். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலுமே நீ என்னிடம் வேண்டி கேட்ட அனைத்தையும் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இருள் சூழ்ந்த தருணங்களில் ஒளியை காண வேண்டும் எனதானே காத்திருக்கிறாய். விரைவில் அதை நீ பார்க்கப் போகிறாய். வறுமையும் நோய் நொடியும் எல்லாம் மறைந்து போய் உனக்கான இன்பமும் சந்தோஷமும் உன் கண்களில் புலப்படப் போகிறது. உனக்கான வாழ்க்கை பிரகாசமானதாய் மாறப்போகிறது. எல்லாமே மாறும். நீ நினைத்தது போலவே நடக்கும். om muruga.